காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
சரி ஓகே, நான் சொன்ன ஒர்க்லாம் முடிச்சுட்டு மெயில் போட்டுரு. உனக்கு இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது கீதா.
என்ன இவன் இவ்வளோ நேரம் ப்ராஜெக்ட் பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தான், திடீர்னு எதுக்கு ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறான்? Thanks Vinod.
உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாக தான் இருக்கும். பட் இங்கே சில பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எந்த ட்ரெஸ்ஸுமே செட் ஆகாது.
என்ன உளறிக்கிட்டு இருக்கான்?
இப்போ உனக்கு உள்ளுக்குள்ள தக தகன்னு எரியுமே.
பைத்தியம், இது என்ன வெறுப்பேத்துறதா நினச்சா அதுவே புதக்குழியை தோண்டிக்கிட்டு இருக்கு. வினோத், நீங்கள் சொன்ன ஒர்க்கை முடிச்சிட்டேன். இதை ஒன்ஸ் செக் பண்ணிட்டீங்கன்னா நான் ரிமைனிங் ஒர்க் கண்டினியூ பண்ணுவேன்.
இரு அனு, அதான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கும் மயக்கம்.
ஓகே வினோத்.
எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு இருக்க?
ரப்பர் மண்டையா, நீ தானடா நிற்க சொன்ன. இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதும் செக் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஓ okay, next test case complete பண்ணிட்டீங்களா?
இல்லை.
இவ்வளோ நேரம் இங்கே நின்னதுக்கு போய் ஒர்க்கை பார்த்துருக்கலாம்ல.
இந்த ரப்பர் மண்டை எனக்கு வர வர கொழுப்பு ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. நீ தானடா நிற்க சொன்ன, அப்புறம் போனால் அதுக்கு இருக்க ராமாயணம் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஹலோ, உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சாரி வினோத்.
ம் போங்க, போய் வேலையை பாருங்க.
ஹலோ. ஆ ஆ ஆ வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆமாம், ஆமாம், திருவிழால இங்கேயும் திருவிழா தான். ஆமாம், பங்குனி பிறந்துட்டாலே அப்படியே எல்லா ஊர்லேயும் திருவிழா வந்துடும்ல. ஆமாம், இந்த வாரம் ஃபுல்லாமும் சைவம் தான். மட்டன்லாம் சாப்பிட்டே ஒரு மாதம் ஆச்சு. ஆ ஆமாம் ஆமாம், ஒரே பருப்பு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டுன்னு போயிட்டு இருக்கு.
எங்கே வச்சிருக்கா? மகா, நீ ஆர்டர் பண்ண சிக்கன் பிரியாணி வந்திருக்கு. காசு எங்கே வச்சிருக்க?
ஆ சரி, உனக்கும் வேலை இருக்கும், நீ வேலையை பாரு, நான் வச்சிருந்தேன். யோ, அதான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு நொய் நொயின்னு இருக்க?
இல்லைம்மா, சிக்கன் பிரியாணி ஆர்டர் போட்டிருக்க, காசை தேடி பார்த்தேன் காணோம், அதனால தான் வந்து கேட்க வந்தேன். நான் எதுவும் தொந்தரவு பண்ணலையே.
காசு டிவி பக்கத்துல உள்ள கபோர்ட்ல தான் இருக்கு, போய் எடுத்துக்கோங்க.
என்னடா, ஏதோ சொல்லணும்னு கூப்பிட்டுருந்த? இல்லை தருண், நம்ம எங்கேயாவது ட்ரிப் போகலாமா? இன்னைக்கு மார்னிங் தான் கீதா வந்து கேட்டா. பெங்களூர்ல இருந்தப்ப போனது, அதுக்கப்புறம் எங்க? எனக்கு ஓகே தான்டா. இப்படி ஆஃபீஸில் உள்ள எல்லாருமா, இல்லை நம்ம மூணு பேர் மட்டும்தானா? இல்லைடா, நம்ம மூணு பேர் மட்டும்தான். அப்புறம் அபியை கூப்பிட்டுக்கோ. சரிடா, அப்போ நான் அவட்ட கேட்டு சொல்கிறேன். எப்போ பிளான் பண்ணியிருக்கீங்க? இந்த வீக்கெண்ட் ஃப்ரீ தானே மச்சி? ஓகேடா, அப்போ பார்ப்போம். நான் அவட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன்.